சவுல் குடும்பத்தில சவுலின் தகப்பனுடைய கழுதை காணாமற் போனது. கழுதைகள் காணாமற் போயிட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உடனே சவுலை நோக்கி சொல்றாரு, நீ வேலைக்காரில் ஒருவனை கூட்டிக் கொண்டு கழுதைகளை தேட புறப்படு என்று சொல்லி சவுல் அனுப்புறான். சவுல் தேடி தேடி பார்க்கிறார். நாலாவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எப்ராஹிம் மலைகளையும் சலிஷா நாட்டையும் கடந்து போனான். பிரயாசம், பலன் இல்லை. சலிஷா நாட்டை கடக்கும் போது திரும்பி போகணும்னு எண்ணம் இல்லை. சாலிம் நாட்டை கடக்கும் போதும் திரும்பி போகணும்னு எண்ணம் இல்லை. பென்யமீன் நாட்டை கடக்கும் போதும் திரும்பி போகணும்னு எண்ணம் இல்லை. எப்படியாவது கிடைக்கும், எப்படியாவது பலனை பாத்துடலாம் அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து ஃப்ரெண்ட்ல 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 வச்சிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்ததும் தப்பா வந்துட்டோமோ, ஆமே, திரும்பி போயிருவோம். இப்போ திருப்பி தொடர்ந்து முன்னாடி போறவா போகவா அல்லது திரும்பி போகவா என்கிற ஒரு ரெண்டு பாதைகளுக்கு நடுவுல சவுல் நிற்கிறான். ஆமே, நான் இந்த சரித்திரத்துக்குள் ரொம்ப போகல, ஆனா பிராக்டிக்கலா சொல்ல விரும்புகிறேன். இதே போலதான் அநேகர் வாழ்க்கையில, ஆண்டவரே இதை விட்டுட்டு திரும்பி போயிடவா இல்ல தொடரவா? ஆமென். இந்த நிலையில தான் கூட வந்த வேலைக்காரன் அவனை பார்த்து சொல்லுகிறான், இதோ இந்த பட்டணத்திலே தேவனுடைய மனுஷன் ஒருவர் இருக்கிறார். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். நல்ல கவனமா கேளுங்க. இன்னைக்கு உள்ள ரேமா இதுதான். இவன் பிரயாசப்பட்டு பிரயாசப்பட்டு எதை காணல? இதுவரை அவன் கழுதையை காணவில்லை. ஆனால் இப்பொழுது அவன் எங்க நிக்கிறான் தெரியுமா? அவன் வாழ்வின் பாதையை பார்ப்பதற்கான இடத்திலே. ஆமே, அநேக பிரயாசப்பட்டு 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 ஒன்னும் காணாம இதோ இந்த பட்டணத்திலே, இதோ இந்த பட்டணத்திலே இதுவரை உனக்கு தெரியாத பாதையை கர்த்தர் உனக்கு காண்பிக்கும்படியாக ஜீசஸ். பின்னாடி எடுத்து வைக்கிற பாதை நாம் அறிந்த பாதை, ஃப்ரண்ட்ல எடுத்து வைக்கிற பாதை நாம் அறியாத பாதை. குருடரை அறியாத பாதையில நடத்தி.